நாமல் ராஜபக்ஷ ரக்பி விளையாட்டினுடைய முன்னேற்றகரம், அதற்காக கிட்டத்தட்ட எண்பது மில்லியன் ரூபாய்களை இந்தியாவினுடைய கிரிஷ் நிறுவனத்திடமிருந்து பெற்றார் என்பது மிகப்பெரிய ஒரு குற்றச்சாட்டு. ஆம், இது தொடர்பிலே கிட்டத்தட்ட இருபத்தொரு பேர் அளவிலே இதுவரை குற்றவாளிகளாக பெயரிடப்பட்டு சந்தேக நபர்களாக அவர்களிலே கிட்டத்தட்ட நால்வருக்கு ஒன்றோ தண்டனை வழங்கப்பட்டிருக்கிறது அல்லது அவர்கள் பிணையிலே விடுதலையாகி இருக்கிறார்கள். இந்த நிலையில் அவர்களுடைய கிரிஷ் நிறுவனத்தினுடைய ஒரு கட்டிடமும் அங்கே கொழும்பிலே இருக்கிறது, கட்டப்பட்டு வருகிறது. அண்மைய வாரத்தில் நீங்கள் பார்த்திருப்பீர்கள், அது தீப்பிடித்திருந்தது பல்வேறு சந்தர்ப்பங்களிலே. ஆனால் இதில் இன்னொரு விடயம் இருக்கிறது. இன்றைய தினம் நாமல் ராஜபக்ஷ பிணையிலே விடுவிக்கப்பட்டிருந்தார். ஆனாலும் அவர்கள் இருபத்தி ஓராம் தேதி மிக தீர்க்கமானதாக அமையும். காரணம், அதிகுற்ற பிரேரணை என்று சமர்ப்பிக்கப்பட்டிருந்தது. அதனை தொடர்ந்துதான் நீதிபதி உத்தரவிட்டிருந்தார் அவருடைய கைவிரல் ரேகைகளை பெற்றுக் கொள்ளுமாறு. பிறகு இது தொடர்பான விரிவான முழு நேர அந்த அமர்வு என்பது இருபத்தி ஓராம் தேதி இடம்பெறப் போகிறது. அவை நாமல் ராஜபக்ஷவினுடைய இந்த குற்றச்சாட்டு, அதன் பிறகு அவர் வெளியே வந்து சொன்ன கருத்துக்கள் இன்றைய தினம் மிக முக்கியமானதாக இருக்கிறது. அரசாங்கத்துக்கு தேவையானதனை போல நாங்கள் அரசியல் செய்ய போவது இல்லை. ஆம், நீதிமன்ற கட்டமைப்பு சுயாதீனமாக இருக்கிறது என்பதனை நாங்கள் இன்றும் நம்புகிறோம். நல்லாட்சி அரசாங்க காலத்தின் போது நிர்மாணிக்கப்பட்ட நிதி மோசடிகள் தொடர்பிலே விசாரிக்கின்ற குற்றப்பிரிவு மூலமாக தொடரப்பட்ட வழக்கு, அதற்கின்றும் நாங்கள் தைரியமாக முகம் கொடுக்கிறோம். ஆகவே எங்களால் இதிலிருந்து வெளியே வர முடியும் என்பது போன்ற ஒரு கருத்தை தெரிவித்தனர். ஆனால் உண்மையில் நேற்றைய தினம் பாராளுமன்றத்திலே நீதி அமைச்சர் சட்டத்தரணி ஹர்ஷ நாணயக்காரர் தெரிவித்த கருத்து, பாராளுமன்றத்திலே எதிர்க்கட்சியில் இருக்கக்கூடிய ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் உறுப்பினர்கள் அதிகமாக விமர்சனங்களை முன்வைப்பதற்கு மிக முக்கிய காரணம் அவர்களுக்கு தொடர்ந்து வழக்குகள் வர இருக்கின்றன பல நபர்களுக்கு எதிராக. அவர்கள் அவற்றிலிருந்து மறைத்துக் கொள்வதற்கு இவற்றை அரசியல் பழிவாங்கல் என்று காண்பிப்பதற்காக இப்படி பேசிக் கொண்டிருக்கிறார்கள். உண்மையில் நாளைய தினம் நாமல் ராஜபக்சவுக்கு வர இருக்கிறது என்று நினைக்கிறேன் என்று சொன்னால் அதே போல் இன்று வந்துவிட்டது அவருக்கு. உண்மையிலேயே இந்த அரசாங்கத்தினுடைய வரவு செலவு திட்டம் பற்றியும் இந்த காணொலியில் ஒரு சில வார்த்தைகளை பார்க்க வேண்டும். மிக அண்மித்த காலப்பகுதியில் மக்கள் நேயம் சார்ந்து முன்வைக்கப்பட்ட மிக முக்கியமான ஒரு வரவு செலவு திட்டமாக இது பார்க்கப்படுகிறது. பல்வேறு புதிய முனைவுகள் அங்கே இருக்கின்றன. மெட்ரோ பஸ் திட்டமாக இருக்கலாம், அதே போல கர்ப்பிணி தாய்மார்களுக்கான அந்த போசனை பொதி வழங்குதலாக இருக்கலாம், ஆட்டிசம் நோயால் பாதிக்கப்பட்ட பிள்ளைகளுக்கான விதிமுறைகளாக இருக்கலாம், பல்வேறு புதிய நடைமுறைகளை அங்கே காணக்கூடியதாக இருந்தது. வரவு செலவு திட்டத்தில் புதிய தொழில் முயற்சியாண்மைகள் உருவாக்கப்பட்டிருக்கின்றன. குறிப்பாக தமிழ் பிரதேசங்களில், தமிழ் பேசுகின்ற மக்கள் வாழ்கின்ற பிரதேசங்களில் அதிகூடிய கவனம் செலுத்தப்பட்டிருக்கிறது. பாராளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா சொன்ன குறிப்பிட்டதை போல இது யாழ்ப்பாணத்துக்கான ஒரு வரவு செலவு திட்டம் போன்றிருக்கு. அந்த அளவு சிறுபான்மை சமூகம் சார்ந்த நலன்கள் இதில் கருத்தில் கொள்ளப்பட்டிருக்கின்றன. மலையக மக்களுக்கான நிர்ணயிக்கப்பட்ட மாதாந்த ஊதியமாக இருக்கலாம். இப்படி பல்வேறு விடயங்கள் மக்களினால் போற்றப்படுகின்ற அளவுக்கு அரசு அதிகாரிகளினுடைய சம்பளமாக இருக்கலாம், தனியார் துறையினுடைய சம்பளமாக இருக்கலாம், பொதுமக்களினுடைய வாழ்க்கை செலவோடு சம்பந்தப்பட்ட விடயங்களாக இருக்கலாம், இப்படி பல்வேறு வியாபார துறைகள் சார்ந்தவர்களாக இருக்கலாம். கல்விக்கு வரலாற்றிலே மிக அதிக அளவிலே நிதி ஒதுக்கப்பட்ட முதலாவது வரவு செலவு திட்டமாக இது இருக்கிறது. சுகாதாரத்துக்கும் அப்படித்தான், போக்குவரத்துக்கும் அப்படித்தான். பாதுகாப்புக்கான செலவினங்கள் என்பதனை தான் இதர பகுதிகளுக்கான செலவினங்கள் வழங்கப்பட்டிருக்கின்றன. ஆகவே மக்கள் சார்ந்த ஒரு வரவு செலவு திட்டமாக இது முன்வைக்கப்பட்டிருக்கிறது என்பது மிக பெரும்பாலானவர்களுடைய கருத்து. அது உண்மையில் ஏற்றுக்கொள்ளத்தக்க விடயம்தான். எதிர்க்கட்சியினருக்கு வாயிலே பேசுவதற்கு எதுவும் இல்லை என்பதனால் தேடி தேடி பேசுகிறார்கள். அந்த அளவுக்கு புதிய தொழில் அரச துறையினருக்கு முப்பதாயிரம் பேர் இணைத்துக் கொள்ளப்படுகிறார்கள். அரசு துறை ஏற்கனவே பாரமாகத்தான் இருக்கிறது, செலவை விட அதிகம் அவர்களுக்கு என்றாலும் இணைத்துக் கொள்ளப்படுகிறார்கள். அவர்களுக்கென்று தனியாக ஒதுக்கப்பட்டிருக்கிறது. இப்படி பல்வேறு நடைமுறைகளை காணக்கூடியதாக இருக்கிறது. புதிய ஒரு டிஜிட்டல் யுகத்திற்குள் எல்லோரும் செல்கிறார்கள் என்பதனை அங்கே யோசிக்க தோன்றுகிறது. முதலீட்டாளர்கள் நம்பிக்கையோடு வருவதற்கான வாய்ப்புகள் வழங்கப்பட்டிருக்கின்றன. ஆகவே ஒட்டுமொத்தமாக பார்த்தால் வரவு செலவு திட்டம் இதற்கு முன்பு சமர்ப்பிக்கப்பட்டவைகளை விட இப்படிப்பட்ட ஒரு பிரச்சனைக்கு மத்தியில் சமர்ப்பிக்கப்படுகின்ற காலகட்டத்தில் அது மிக முக்கியமான ஒரு வரவு செலவு திட்டமாக மாறியிருக்கிறது. ஆகவே ஜனாதிபதி தன்னுடைய வாக்குகளை பெருமளவு இந்த வரவு செலவு திட்டத்தினூடாக நிறைவேற்ற முயன்றிருக்கிறார் என்பது உறுதி. தொடர்ந்து விளைந்து நீங்கள் அன்பான நேயர்களே.